மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. முழங்கால் யாவுமே பாரில் முடங்கிடுதே. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோம். பரிசுத்த தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோம். கழுவிய நிறுத்தினீரே சத்திய தேவன் நீரே. கனமகிமை செலுத்தியே நாம் என்றும் தொழுதிடுவோம். கனமகிமை செலுத்தியே நாம் என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஆமேன். இந்த அருமையான அக்டோபர் மாதத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார். அதான் அந்த மாதத்தின் வசனம். கடந்த மாதத்தில் கூட நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு செய்ய போகிற காரியத்தை தான் வாக்குத்தத்தமாக முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக என்ன செய்வார், சொல்லுவார். அந்த கடந்த மாதத்தில் கூட வாக்குத்தத்தம் செய்து என்னன்னா, பயப்படாதே பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே நான் உன் வலதுகையை பிடித்து உன்னை நடத்துவேன் அப்படி சொல்லி ஆண்டவர் கொடுத்த ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் உள்ள வாக்குத்தத்தங்களை தான் ஆண்டவர் நமக்கு போன மாதம் கொடுத்தாரு. அப்போ அந்த மாசத்துல கூட பயப்படாதேன்னு சொல்லும்போது அந்த வாக்குத்தத்தம் பயப்படாதேன்னு வரும்போது அந்த மாதத்துல பயப்படக்கூடிய காரியங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அப்படிதான் இருக்கும் சூழ்நிலைகள், அப்படித்தான் இருக்கும். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்வார்னா சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவார். கடந்த மாதத்துல கூட பதினோ பயப்படாதுன்னு சொன்ன ஆண்டவர் வாக்குத்தத்தத்தின்படி என்னுடைய கணவருக்கு அதிகமான சுகவீனங்கள் பயப்படக்கூடிய அளவில் வந்துச்சு. ஆனாலும் கூட கர்த்தர் பாதுகாத்தார். இந்த மாதத்துல கூட ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு அந்த வாக்குத்தத்த செய்தியை எப்படி அதை நிறைவேற்ற உண்மையுள்ளவராக இருந்தாரோ, நிறைவேற்றினாரோ, அதே மாதிரி இந்த மாதத்தில் நமக்கு அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். இந்த இந்த இதில் கூட என்னதுன்னா, இந்த வசனத்தை நம்ம வந்து அவர் நிறைவேற்றுவார் அப்படின்னு நம்ம விசுவாசிக்கணும். ஆண்டவர் வந்து கொடுத்த வார்த்தையை என்ன செய்வார்? நிறைவேற்றுவார். உங்கள் கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை, இயேசுவால் கூடாதது எதுவும் இல்லை, என் இயேசுவால் கூடாதது எதுவும் இல்லை. இந்த மாதத்துல கூட இந்த வாக்குத்தத்த வசனத்துல ஆண்டவர் அவருடைய குணாதிசயங்களை நமக்கு சொல்றாரு. கர்த்தர் உண்மையுள்ள, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், அவர் தீமை என்று விலக்கி காத்துக்கொள்வார். முதல்ல உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம், ஸ்திரப்படுத்தும் தேவன் என்று பார்க்குறோம், தீமை நின்று விலக்கி நம்மை பாதுகாக்கிற தேவன் என்று சொல்லி நம்ம அந்த மூன்று குணாதிசயங்கள் அவருக்கு இந்த மாதத்துல நம்ம பார்க்குறோம். அதன்படியே நம்மை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு அவரு. இந்த வார்த்தையை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆமேன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தை, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவங்க ஆமேன் அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமாகவே அந்த வார்த்தைகள் நமக்கு பலிக்கும். கர்த்தரோ அப்படின்னு வருதுலா, கர்த்தரோ அப்படின்னா என்னன்னா அவர் மாத்திரம்தான், அவர் மாத்திரம்தான் உண்மை உள்ளவர். வேற எதுவும் இந்த உலகத்துல என்ன கிடையாது, உண்மை கிடையாது. பிரசங்கி ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல பிரசங்கி சொல்லுவாரு, மாயை மாயை எல்லாம் மாயை அப்படின்னு சொல்லுவாரு. பிரசங்கி வந்து தன்னுடைய வாழ்க்கையில எல்லா பிரசங்கியாகிய சாலமன் எல்லா காரியங்களையும் அனுபவிச்சவர். எல்லா சுகங்களையும் எல்லா வசதிகளையும் எல்லா விதமான காரியங்களையும் மேன்மைகளையும் அனுபவிச்சு அவர் சொல்லுவாரு, மாயை மாயை எல்லாம் மாயை அப்படின்னு சொல்லுவார். அவரும் மனுஷன்தான். அதனால ஆனா கர்த்தரோ உண்மையுள்ளவர். அவர் வந்து எதுலெல்லாம் நம்ம எல்லா காரியத்திலும் உண்மையுள்ளவர். எதுலெல்லாம் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாருன்னு பார்த்தோன்னா, ஒன்று வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதில் அவர் உண்மையுள்ளவர். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவர். முதல்ல யாருக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னா ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு ஆபிரகாமுக்கு? ஆபிரகாமுக்கு வந்து என்ன செய்வார் அப்படின்னா, இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, கர்த்தர் தாம் சொன்னதை சொன் சொன்ன சொல்லிய ப சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையும் செய் சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், சொல்லாத செய்யாத ஒன்றையும் சொல்லவே மாட்டார். அவர் வாக்கு பண்ணுவார், நிறைவேற்றுவார், சொன்னதை செய்யாமல் விடவே மாட்டார். அவர் வாக்கு பண்ணுவார், நிறைவேற்றுவார், சொன்னதை செய்யாமல் விடவே மாட்டார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஒண்ணுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வருகிற வருஷத்திலே பதினேழு இருபத்தொன்னுல சொல்லுவார், வருகிற வருஷத்துல குறித்த காலத்துல சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன் என்பார். சொன்னபடி செய்தாரா? செய்தார். கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் என்ன சொன்னாரோ அதை என்ன செய்வார்? செய்வார். ரெண்டு தெசலோனிக்கேயர் கூட அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். அவர் நம்மகிட்ட என்ன சொன்னாரோ அதன்படி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆபிரகாமை அழைத்தார், அவர் அழைத்த உண்மையுள்ளவர், அதை நிறைவேற்றினார். அதே மாதிரி நம்மையும் தேவன் அழைத்திருக்கிறார்ல, அப்போ நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் அவர் உண்மையாக நிறைவேற்றுவார். அதை விசுவாசிப்போமா? நிச்சயமாகவே நிறைவேற்றுவார், நாம் விசுவாசிப்போம். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் கொடுத்தவர் நிறைவேற்றினார். அதிசயமா இருக்கும். என்னுடைய திருமணமான புதில திருமணமான அன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை ஏசாயா அறுபத்தி ஒன்று. ஆண்டவர் அர்த்தமே புரியாது அந்த காலத்துல. எனக்கு திருமணமாகி ஆண்டவருடைய கிருபையினால எழுபத்தி ஏழுல திருமணம். அந்த வார்த்தையினுடைய பொருளே, அந்த அதிகாரத்தினுடைய அர்த்தமே புரியலை. ஆனால் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைன்னு எழுதி வச்சுக்கிட்டோம், டெய்லி வாசிப்போம். இன்னைக்கு வரைக்கும் அதை வாசித்திருக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தையில் ஆண்டவர் ஊழியத்தை கொடுத்துருக்கிறார் எங்களுக்கு, அதை நிறைவேற்றி இருக்கிறார். ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு வருஷம் போட்டு நிறைவேற்றினார். அப்படிப்பட்ட தேவன் வாக்கு தந்தவர், வாக்கு மாற மாட்டார். வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவதில் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவதா யாருக்கு சொன்னார்னா யாக்கோபுக்கு சொன்னார். யாக்கோபுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, அதை நிறைவேற்ற சொன்னார், அதை நிறைவேற்றினார். ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுவார், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வரப்பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்லுவார். அதன்படியே செய்தார். ஏன்னா அவன் வந்து அவன் அப்பாவையும் அண்ணனையும் ஏமாத்திட்டு மாமா வீட்டுக்கு போவாமல, அப்போ தான் அந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுப்பாரு. அப்போ அவர் சொல்லுவார், நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிட மாட்டேன், நீ திரும்பி இந்த இடத்துக்கு வருவ அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவனை திரும்ப வரும்போது பல வித ப நிறைய என்ன செய்தார், பரிவாரங்களோடு கொண்டு வந்தார். மாமா வீட்டில் அவனோடு இருந்தார், உன் கூட இருப்பேன் அப்படின்னாருல, கூட இருந்து நான் உனக்கு சொன்னதை செய்யணும் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்புறம் மாமா வீட்டில் கூட இருந்தார். ஏசாவை அவன் சந்திக்கும் போது கூட இருந்தார். அந்த யாப்போக்கு ஆற்றங்கரையில் அவனுக்கு வாக்கு அவனை என்ன செய்தார், ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். பல பரிவாரங்களோடு திரும்பி வர செய்தார். சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாமல் பாதுகாத்தார். யோசேப்பையும் அவருடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் மடியில் வளர்க்கும்படியான அற்புதத்தை செய்தார். அவ்வளோ பெரிய ஆண்டவர். முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபதுல வசனம் ஏழு எலோகே இஸ்ரவேல் பேர் விடுவார். ஏன்னா திரும்பி வரும்போது பலிபீடத்தை கட்டி ஆண்டவருக்கு பலியிடும்போது இந்த ஏழு எலோகே இஸ்ரவேல்னு அதுக்கு பேரிட்டு பலிவிடுவார்.
வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எலோகே ஏல் எலோகே ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். ஏல் எலோகே ஏல் எலோகே ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். யாக்கோபை ஆசீர்வதித்தார், ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார். யாக்கோபு ஆ ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராக இருந்தார். யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராக இருந்தார். மூன்றாவது பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு சொன்னதை நிறைவேற்றினார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா முழுவதுமே வாசித்து பாருங்க, அவர் சொன்னதை நிறைவேற்றினார். அவர் என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றினார். மூ நூற்றி முப்பத்தி ரெண்டு பன்னெண்டில் கூட கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார். முப் நூற்றி முப்பத்தி ரெண்டு பன்னெண்டில் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டாராம், அவர் தவற மாட்டார். அவர் வந்து என்ன சொன்னாரோ அதன்படி உன் குமாரனை நான் ஆசீர்வதிப்பேன், நீ என்னுடைய ஆலயத்தை கட்டுவேன், உன்னை உன்னுடைய குமாரனை சிங்காசனத்தில் வைப்பேன் எல்லாம் சொல்லுவார். அதே மாதிரி நிறைவேற்றினார். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டில் கூட ஒம்பது எட்டாம் ஒன்பதாம் வசனங்களை பார்த்தோன்னா தாவீது சொல்லுவார் ஒன்பதாம் வசனத்தில், நீரே இதை செய்தீர் அப்படின்னு சொல்லுவார். நமக்கும் ஆண்டவர் வந்து சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுவார். நீரே இதை செய்தீர் என்று நான் உம்மை நம்பியிருக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் கொடுத்த வார்த்தைகளை நிறைவேற்றுவார். சந்ததிகளின் தேவன் அவர், குடும்பங்களின் தேவன், உண்மையுள்ள தேவன். அவர் கொடுத்ததை நிறைவேற்றுவார். ஆஹ் அவர் வாக்கு மாறாத உண்மையுள்ள தேவன். ஏசாயா ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி ஒன்றில் கூட அவர் சொன்ன சொல்லுவார். இருபத்தொன்று அந்த வச இருபதாம் வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்போதில் அவர் சொல்லுவார், நான் உன்னுடைய உன்னுடைய வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய வாயிலிருந்தும் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் என் உடன்படிக்கையை நான் செய்வேன், நிறைவேற்றுவேன். அதை வந்து உன்னுடைய ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அருமையான வார்த்தைகள் அது. ஏசாயா ஐம்பத்தி ஒம்பது பத இருபது இருபத்தொன்னாம் வசனங்களை பார்த்தோன்னா, நான் உன்னோடு இருக்கும் உன்னோடு இருந்து செய்கிற உடன்படிக்கை வந்து உன்னுடைய வாயிலிருந்து உன் சந்ததியினுடைய வாயிலிருந்து உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்து நான் எடுத்து போட மாட்டேன் அப்படிம்பாரு. நான் அதை வாசிக்கிறேன். ரொம்ப அருமையான வார்த்தை. அந்த வார்த்தையை கூட எனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக தந்திருக்கிறாரு. உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொன்னார். ஓகேங்களா? உன்னுடைய வாயிலிருந்து உன்னுடைய சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்து நான் எடுத்து போட மாட்டேன். இது வந்து என் எனக்கு என்னோட நான் உன்னோடு பண்ணுகிற உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு உடன்படிக்கை பண்ணுகிறார். அவ்வளோ பெரிய தேவன் அவர். வாக்கு மாறாத வல்லமையுள்ள தேவன் அவர். அவர் சொன்னதை செய்வார், சொன்னதின்படி நிறைவேற்றுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவாராம். ஸ்திரப்படுத்தணும்னு அர்த்தம் அப்படின்னா நம்மளை ஸ்ட்ராங் ஆக்குவார், அதாவது தைரியம் உள்ளவனாக மாற்றுவார். தேவன் நம்ம எதிலெல்லாம் ஸ்திரப்படுத்துவாருன்னு பார்த்தா, நம்ம எல்லாம் நிலையில்லாமல் நிறைய காரியங்களை இருக்கிறோமா, அவிசுவாசத்தில் இருக்கிறோம், அவரை பற்றி அறிவில் நம்ம இன்னும் வளரலை, நிறைய காரியங்களை நம்ம என்ன செய்தோம், இன்னும் ஸ்திரம் இல்லாமல் இருக்கிறோம், தைரியம் இல்லாமல் இருக்கிறோம். அதனால நம்ம என்கிட்ட என்ன செய்வாராம், ஸ்திரப்படுத்துவாராம். அவர் வந்து உறுதியாக உறுதி உள்ளவளாக நம்மை மாற்றுவார். அது என்னன்னா, அவரை பற்றிய அறிவில் அவர் வந்து நம்ம என்ன செய்வார், ஸ்திரப்படுத்துவார். நம்ம சில காரியங்களில் சந்தேகத்தோடு இருப்போம்ல, அந்த சந்தேகத்தை நீக்கி நம்மை ஸ்திரப்படுத்துகிறோம். பேதுருவை வந்து அப்படிதான் ஸ்திரப்படுத்தினார். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்துல பதினஞ்சுலேருந்து பத்தொன்பது வசனங்களை பார்த்தீங்கன்னா, பேதுருவை என்ன ஸ்திரப்படுத்துவார். அவன் நாணலாக இருந்தான், அவனை வந்து பேதுருவாக பாறையாக அவனை என்ன செய்வார், மாற்றுவார். அப்படி மாற்றுறதுனால அவருக்காக அவன் தன்னையே ஒப்பு கொடுத்ததுனால அப்போ சில ரெண்டாம் மூணாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா திரளான ஆத்துமாக்கள் அவன் மூலமாக என்ன ரட்சிக்கப்படுவாங்க. ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்ன வார்த்தையின்படியே ரட்சிக்கப்படுகிற மக்களை அனுதினமும் சேர்க்கக்கூடிய அளவுல பேதுருவை நாணலாக இருந்த அவனை ஒரு காலத்துல ஆண்டவரை மறுதளிச்சுட்டு ஓடி போனான். வேலைக்காரிகளுக்கு பயந்து சொன்னான், நான் எனக்கு அவரையே தெரியாது அப்படின்னு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். அப்படிப்பட்டவன் ஆண்டவர் வந்து அவனை என்ன செய்தார், ஸ்திரமாக மாற்றினார், திடமாக மாற்றினார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள், அது நான் அதுக்கு நாங்கள் என்ன செய்தோம், அவரை ஆண்டவர் எழுப்புனாரு, அதுக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கணும் தைரியமா அத்தனை பேர் முன்னாலே சொல்லுவான். அப்படி சொல்லும்போது அங்கே வந்து அநேகம் பேர் கர்த்தரை ஏற்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாங்க. மூவாயிரம் ஐயாயிரம்னு ஆயிரக்கணக்கில் வந்து என்ன செய்வாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. நம்ம பார்க்குறோம்ல. இப்படி வந்து அவனை கொண்டு திரளான ஜனங்களை ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றுவார். அப்படிப்பட்ட நாணல் போல ஒன்றுக்கு உதவாத பேதுருவை ஸ்திரமான பா பாறையாக மாற்றுவார். நான் அந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்களை மேற்கொள்வதில்லை என்பார். அவனை கொண்டுதான் இந்த உலகத்தில் உள்ள திருச்சபையின் அஸ்திபாரமாக மாற்றி அவரை கொண்டுதான் நிறைய சபைகள் எழும்படியாக செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். என்னை காணப்படுகிற எல்லா சபைகளின் அஸ்திபாரம் பேதுருவை வைத்து தான் போடப்பட்டது. இயேசு கிறிஸ்து தான் அதுக்கு தலை. ஆஹ் பேதுரு வந்து அதுக்கு அஸ்திபாரம் போட்டார் சபைகள் வளருவதற்கு. அப்படிப்பட்ட பெரிய கிருபை பெறுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஸ்திரப்படுத்தினார், பேதுருவை ஸ்திரப்படுத்தினார். ரெண்டாவது எதுல ஸ்திரப்படுத்தினார்? அவரை அறிகிற அறிவுல ஸ்திரப்படுத்தினார். ரெண்டாவதாக விசுவாசத்துல நம்ம ஸ்திரப்படுத்துவார். விசுவாசத்துல தோமா சொல்லுவார், நான் நம்பவே மாட்டேன் ஆண்டவர் உயிரோடு எழுந்ததுன்னா எல்லாருக்கும் காட்சி கொடுத்துருவாரு. இவன் அப்ப இல்லை, அப்போ வந்து நான் நம்பவே மாட்டேன், அவருடைய காயத்தில் என் கையை விட்டு பார்த்தா தான் நம்புவேன் அப்படிமா. அந்த நேரத்தில் பாருங்க, ஆண்டவர் அவனுக்கு காட்சி கொடுப்பாரு. காயத்தில் கையை விட்டு பாரு அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட ஸ்தேவானை கொண்டு தான் நம்ம இந்தியாவே என்ன செய்தார் ஆண்டவர் அசைத்தார். இந்தியாவுக்கு அவரை கொண்டு வந்து இன்னைக்கு இந்தியாவில் நாமெல்லாம் ஆண்டவரை அறிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அது காரணமே அவருடைய சீசனாகிய தோமாவின் மூலமாகத்தான். அது விசுவாசத்தினால நாம் என்ன செய்ய ரட்சிக்கப்படுகிறோம். நம்முடைய சிறை, நம்முடைய இன்னைக்கு வந்து நம்முடைய வாழ் வா சிறையிருப்புகளை, சோர்வுகளை எல்லாம் ஆண்டவர் மாற்றுதாரு. அப்போ விசுவாசத்தை கொண்டு மாற்றி வளர செய்கிறார், பெருக செய்கிறார். நான் விசுவாசிக்கும் போது எல்லாம் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அதனால விசுவாசத்தினால ஸ்திரப்படுத்துறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழியத்துல நம்ம ஸ்திரப்படுத்துறாரு. சவுலை பவுலா மாற்றி ஊழியத்துல ஸ்திரப்படுத்துறாரு. பதினாறு நிருபங்களை எழுத செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம வந்து ஊழியக்காரராக வரோம்னால நம்மை அழைத்து நம்மை ஸ்திரப்படுத்தினார். இந்த நாளில் ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் அவங்களுடைய சாட்சிகளை கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் அவங்க அற்பமாக எண்ணப்படுவாங்க. ஆனால் முடிவில் ஆண்டவர் அவங்கள கொண்டு பெரிய காரியங்களை செய்வார், வளர்ந்து பெருக செய்வார், அந்த ஸ்திரப்படுத்துவார். முதல்லயே ஒரு குழந்தை வந்து பிறந்த உடனே நடந்துருமா? அது காலங்கள் வரும்போது தான் நடக்கும், ஸ்திரமாக நடக்கும். முதல்ல விழுந்து விழுந்து எந்திக்கும், பிறகு தான் நல்லா என்ன செய்யும் நடக்கும். அதே போல் ஆண்டவர் வந்து நம்மை முதல்ல நம்ம வந்த உடனே நிறைய காரியங்களை விழுந்திருப்போம். ஆனால் படிப்படியாக படிப்படியாக நம்மை உணர்த்துவித்து படி படிப்பித்து நம்மளை கற்றுத்தந்து நம்மை வழிநடத்துகிற தகப்பனா அவர் இருந்து நம்மோடு இருந்து வழிநடத்தினார், ஸ்திரப்படுத்தினார்னு நம்ம பார்க்குறோம். ஆரம்பமாக இருக்கும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா, குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும், வறட்சி செழிப்பாகட்டும், எந்தன் வறட்சி செழிப்பாகட்டும். இதே மாதிரிதான் ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் ஆரம்பத்தில் ஸ்திரமில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்படியோ இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் வர வர அவங்கள விசுவாசத்தில் வளர்த்தி அவங்கள எல்லா காரியங்களையும் ஸ்திரப்படுத்தி அவங்களுடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக மாற்றி நடத்துவார். ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கூட சொல்லக்கூடிய கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமையிலே அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற நம்மை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்தி வரு வழி நடத்துவார். என்ன செய்வாராம்? ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்தி வழி நடத்துவார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். உன்னை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். கொஞ்ச காலம் கண்ட பாடுகளெல்லாம் பனி போல இன்று உருகி போகும்.
கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாம் பனி போல இன்று உருகி போகும் அப்படி என்று சொல்லி நம்மை ஸ்திரப்படுத்துவார். ஊழியத்துல ஸ்திரப்படுத்துவார், விசுவாசத்துல ஸ்திரப்படுத்துவார், அவர் அறிகிற அறிவுல ஸ்திரப்படுத்துவார். ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா பைபிள் வசனம் ஒண்ணுமே புரியாம இருக்கும். வர வர நம்ம அதுல வேத வசனத்துல அறிவுல அவரை பற்றி அறிவுல நம்மை வளர்த்து ஸ்திரப்படுத்துவார். விசுவாசம் இல்லாம இருப்போம், ஒண்ணுமே நடக்காதே நடக்கலையே அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்போம். ஆனா ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்தும் போது நாம் பலப்படுவோம், அதுல வந்து விசுவாசத்துல வளர்ந்து பெருகுவோம். பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு காரியங்களையும் ஊழியத்திலையும் நம்ம அப்படிதான் ஆரம்பத்துல எப்படியோ என்னமோ ஏதோ பயந்துக்கிட்டே இருப்போம். சில நிறைய காரியம் எதிர்ப்புகள் வரும்போது எங்களுக்கு ஆரம்ப காலங்கள்லாம் எதிர்ப்புகள் உண்டு எங்கள் ஊர்ல. ஆனாலும் கூட ஆண்டவர் எங்களை ஸ்திரப்படுத்தினார். அவர் ஸ்திரப்படுத்த ஸ்திரப்படுத்த நாம் விசுவாசத்துல வளர்ந்து பெருகுவோம். அதுக்கு பிறகு தைரியமாக நாம் என்ன செய்யலாம், எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள முடியும். தான் அவங்களை ஸ்திரப்படுத்தும் தேவன் அவர். முதலாவதாக நம்ம என்ன செஞ்சார், அவர் உண்மையுள்ள தேவனாக இருந்து நமக்கு வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினார். இரண்டாவதாக நம்மை ஸ்திரப்படுத்தி நாம் எதிலெல்லாம் பலவீனமா இருக்கிறோமோ அதெல்லாம் நம்மை ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். மூன்றாவதாக தீமை நின்று விலகி உங்களை காத்துக்கொள்ளும் தேவன் அவர். தீமை நின்று விலகி காத்துக்கொள்ளுவார். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல சிங்கக்கெபியிலிருந்து அவனை பாதுகாப்பாரு. தாவீதை பொல்லாத மனுஷர் கையிலிருந்து பாதுகாப்பாரு. சவுல், அப்சலோம், எதிரிகள், நிறைய தீமைகள் வந்தது அவனுக்கு. எல்லாவற்றிலிருந்து அவனை என்ன சார் பாதுகாத்தாரு. அப்புறம் பவுல் ரெண்டு தீமோத்தேயு நாலு பதினேழு பதினெட்டுல சொல்லுவாரு, பதினாலுல சொல்லுவாரு, கண்ணனாகி அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான். ஆனா ஆண்டவர் வந்து என்ன செய்தார், என்ன தீமை நின்று விலக்கி ரட்சித்தார். சிங்கத்தின் வாயிலிருந்து கூட ரட்சிக்கப்பட்டேன் அப்படிம்பாரு. தீமை நின்று என்னை காத்து ஆண்டவர் ரட்சித்தார் அப்படின்னு பவுல். இன்னும் கூட இன்னைக்கு கூட நம்மையும் அப்படித்தான் தீமையிலிருந்து பாதுகாத்து தீமையையும் நன்மையாக என்ன செய்தார் ஆண்டவர் மாற்றினார். எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது, எத்தனையோ தீமைகள் வந்தது. அந்த தானியேலை பாதுகாத்த தேவன், தாவீதை பாதுகாத்த தேவன், பவுலை பாதுகாத்த தேவன் நம்மையும் என்ன செய்றார், எத்தனை தீமைகள் இருந்து பாதுகாத்திருக்கிறாரு. நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? தீமைகளை நன்மையாக மாற்றினீ, துன்பங்களை இன்பமாக மாற்றினீ, தீமைகளை நன்மையாக மாற்றினீ, துன்பங்களை இன்பமாக மாற்றினீ. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி, நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. ஆமென். நம்ம இந்த நாள்ல இந்த மாதத்துல கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த இந்த அருமையான ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்தின் மூலமாக நமக்கு உண்மையுள்ளவராக இருந்து நமக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுவதற்கு ஒரு உண்மையுள்ளவராக இருந்தார். ஆபிரகாமுக்கு அப்படி இருந்தார், யாக்கோபுக்கு இருந்தார், தாவீதுக்கு அப்படி உண்மையுள்ளவராக இருந்து அவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேற்றினார். அதே போல ஸ்திரப்படுத்தினார், நம்மளை தீமையிலிருந்து விலக்கி காத்து கொண்டார். எல்லா எதிரெல்லாம் ஸ்திரப்படுத்தினார். அவரை பற்றி அறிகிற அறிவில் நம்ம வளரும்படியாக ஸ்திரப்படுத்தினார். அப்புறம் விசுவாசத்துல நம்ம வளர்ந்து பெருகும்படியாக ஸ்திரப்படுத்தினார். அப்புறம் ஊழியத்துல நம்மை ஸ்திரப்படுத்தினார். அதே போல தீமையிலிருந்து நம்மை விலக்கி காத்து கொண்டார். இன்னும் காத்து கொள்ளுவார். தானியேலை காத்து கொண்டார், தாவீதை காத்து கொண்டார், பவுலை பாதுகாத்தார் தீமையினின்று விலக்கி. நம்மையும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இதுவரைக்கும் எத்தனையோ தீமைகள் நடந்திருக்கு. அத்தனையிலிருந்து ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார்ல. நாம விசேஷித்த விதமாக அவருக்கு நன்றி சொல்லணும். பா, எனக்கு வந்த தீமைகள் எல்லாம் நீங்க பாதுகாத்தீங்க, என் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேற்றுவதில் நீங்க உண்மையுள்ளவராக இருந்தீங்க. நான் பலவீனப்பட்ட போது நான் ஒன்றுக்கும் உதவாத என்னை ஸ்திரப்படுத்தி விசுவாசத்திலும் உம்மை அறிகிற அறிவிலும் என்னை பெருக செய்தீங்க. அதே போல எல்லா தீமையிலிருந்து என்னை விலக்கி காத்து கொண்டீங்க. இந்த வார்த்தையின்படியே எங்களை நடத்த போறீங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் இப்படியாக எங்களை நடத்த போறீங்க. அதுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன் அப்படின்னு நம்ம நன்றி சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? நம்ம வந்து ஜெபிக்கும் போது நம்ம கொடுக்க போகிற ஆசீர்வாதங்களுக்காக, கொடுத்த ஆசீர்வாதங்களை துதிச்சு நம்ம நன்றி செலுத்தி ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி வழி நடத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? அப்பா, அந்த நல்ல ஜெபங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். நான் மாதத்தில் இந்த அக்டோபர் மாதத்திலும் கூட எங்களுக்கு நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார்னு சொன்னீங்களே. உங்களுடைய வார்த்தைகளின்படியே நீர் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, நடத்த போறீங்க. இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு உண்மையுள்ளவராக இருந்து நீர் கொடுத்த எங்களுடைய எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற போறீங்க. எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற போறீங்க. நாங்கள் இன்னும் எதிரெல்லாம் ஸ்திரம் இல்லாம இருக்கிறோமோ அதிலெல்லாம் எங்களை ஸ்திரப்படுத்த போறீங்க. நாங்கள் எங்களுக்கு எல்லா தீமைகள்லாம் வரணும்னு இருக்குதோ அதுலேருந்து எங்களை விலக்கி பாதுகாக்க போறீங்க. நீர் விசுவாசத்தோடு முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக இந்த மாதத்துல என்ன செய்வோம், எப்படி நடக்குங்கிற காரியங்களை வெளிப்படுத்தி இந்த வசனத்தின் மூலமாக எங்களை வழி நடத்துனீங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நாங்களா விசுவாசத்தின் மக்கள், உண்மையே நோக்கி பார்க்கிறோம். நீர் அதிசயத்தை செய்கிற தேவன். இந்த மாதத்துல இந்த வார்த்தைகளை நிறைவேற்றி இந்த மாதத்தில் நாங்கள் உண்மை துதிக்கும்படியாக, நன்றி செலுத்தும்படியாக நீங்க செய்ய போறீங்க. அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தைகளை அவங்களுக்கு ஒருவருக்கும் உண்மையாக மாற்றி, அவங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி, இந்த மாதத்துல அந்த வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் அதை கைக்கொள்ளுவர்களும் பாக்கியவான்கள் சொன்ன வார்த்தையின்படி இதை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் கேட்குறாங்களோ, யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீர் அற்புதத்தை செய்கிற தகப்பனா இருக்கிறபடியால் நன்றியோடு துதிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஆரம்பம் முதல் முடிவு வரை உடைய கிருபை, உடைய இரக்கம், உடைய கண்கள் எங்கள் மேல வைக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம். இந்த நல்ல கூட கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். நானும் கூட இந்த கடந்த மாதத்தில் பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த செய்தி அந்த மாதம் முழுவதும் டெய்லி ஒன் மினிட் செய்தியில் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லாம் பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு போட்டிருக்கிறேன். யாரெல்லாம் கேட்டீங்களோ எனக்கு தெரியாது. கேட்டவங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னும் கேட்காதவங்க கேளுங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். கொடுத்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்துல கூட கர்த்தர் என்ன வார்த்தை கொடுத்திருக்கிறார், இந்த வார்த்தையை ஆண்டவர் என்ன செய்வார்? கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார் என்று சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி இந்த வசனத்தை வச்சே இந்த மாதம் முழுவதும் ஒன் மினிட் செய்து கொடுப்பேன். அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், அதை கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கும் அதை ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். ஆமென், ஆமென், ஆமென். நன்றி.